சென்னையில் மாநகர பேருந்துகள் நிற்கவில்லை என்றால் ஒன்று நான்கு ஒன்பது என்ற எண்ணிற்கு அழைக்கலாம் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்திருக்கிறது. சென்னையில் மாநகர பேருந்துகள் நிற்காமல் சென்றால் ஒன்று நான்கு ஒன்பது என்ற எண்ணிற்கு அழைக்கலாம் என்று சென்னை போக்குவரத்து கழகம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் மாநகர பேருந்துகள் நிற்கவில்லை என்றால் ஒன்று நான்கு ஒன்பது என்ற கட்டணமில்லா எண்ணிற்கு அழைக்கலாம் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சந்தோஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சந்தோஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். சென்னை மாநகராட்சியில் தொடர்ச்சியாக நாளொன்றுக்கு மட்டுமே பல லட்சக்கணக்கில் பயணிகள் தொடர்ச்சியாக பயணம் செய்து வருகின்றனர். குறிப்பாக பல்வேறு வழித்தடத்தில் நடைபெற்று வரும் பராமரிப்பு பணிகள், அதே போல இந்த மேம்பாலங்கள் பணி காரணமாக வழித்தடத்தில் மாற்றம் என்பதையும் இந்த போக்குவரத்து கழக சார்பில் செய்து வருகின்றனர். தொடர்ச்சியாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் இயக்கப்படக்கூடிய பேருந்துகள் என்பது பயணிகளை ஏற்றிச் செல்லாமல் செல்வதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தற்போது மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றனர். அந்த அறிவிப்பின்படி கட்டணமில்லா தொலைபேசி எண் நூத்தி நாற்பத்தி ஒன்பது என்ற எண்ணை அழைத்து பயணிகள் புகார் தெரிவிக்கலாம் என்று தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக டி நகர், கோடம்பாக்கம், வடபழனி மற்றும் இந்த உஸ்மான் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நாளை முதல் இந்த போக்குவரத்து வழித்தடத்தில் மாற்றம் என்பதும் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக பூவிருந்தமல்லி உள்ளிட்ட கோயம்பேடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் போக்குவரத்தில் மாற்றம் செய்துள்ளதால் பயணிகள் பெருமளவு சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த போக்குவரத்து மாற்றத்தின் காரணமாக பல்வேறு மாநகர பேருந்துகள் பயணிகளை ஏற்றிச் செல்லாமல் தொடர்ச்சியாக செல்வதாக பயணிகளிடமிருந்து ஒரு சில புகார்கள் வந்தது. அதன் அடிப்படையில் இத்தகைய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போக்குவரத்து கழகம் சார்பில் விளக்கம் என்பதனையும் கொடுத்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக ஒன்று நான்கு ஒன்பது என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு அவர்கள் இந்த புகார் என்பதனை தெரிவிக்கலாம் என்று தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.